முதல் திருமணத்தை மறைத்து இரண்டாவது திருமணம் செய்த யூடியூபர். சாலை விபத்தில் உயிரிழந்த பிரபல யூடியூபர் ராகுலின் இரண்டாவது மனைவி பரபரப்பு குற்றச்சாட்டு. கணவன் வீட்டார் ஒதுக்குவதாகவும் இறுதி சடங்கை கூட செய்ய விடாமல் தடுத்ததாகவும் புகார். ஈரோடு அருகே உள்ள கருங்கல்பாளையத்தைச் சேர்ந்தவர் ராகுல். 27 வயதான ராகுல் யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் உள்ளிட்ட சமூக வலைதளங்களில் நடனம், காமெடி வீடியோக்களை பதிவிட்டு வந்தார். இவரது யூடியூப் பக்கத்தில் சுமார் 4 லட்சம் பேரும், இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் சுமார் 9 லட்சம் பேரும் பின்தொடர்ந்து வந்தனர். இந்நிலையில் கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்பு கோவையைச் சேர்ந்த பிரீத்தி என்ற பெண்ணை திருமணம் செய்த நிலையில் குடும்ப தகராறு காரணமாக ராகுலை பிரிந்து பிரீத்தி சென்றார். அதனைத் தொடர்ந்து இன்ஸ்டாகிராம் மூலமாக அறிமுகமான கோபி அருகே உள்ள கவுந்தப்பாடி நேரு நகரைச் சேர்ந்த வேலுமணியின் 21 வயதான மகள் தேவிகா ஸ்ரீயுடன் பழகி வந்துள்ளார். மாநில அளவிலான கபாடி வீராங்கனையான தேவிகா ஸ்ரீயுடன் ஏற்பட்ட பழக்கம் காதலாக மாறியது. இருவரும் காதலித்து வந்த நிலையில் கடந்த 1.5 ஆண்டுகளுக்கு முன்பு இரு வீட்டார் சம்மதத்துடன் கவுந்தப்பாடியில் உள்ள மாரியம்மன் கோயிலில் திருமணம் செய்து கொண்டார். திருமணத்திற்கு ராகுலின் உறவினர்கள் யாரும் வராத நிலையில் அவரது பெற்றோர்கள் மட்டும் வந்துள்ளனர். திருமணத்திற்கு பிறகு கணவன் வீட்டில் வசித்து வந்த நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு தனி குடித்தனம் செல்லுமாறு ராகுலின் தாயார் சாகிதா கூறியுள்ளார். அதைத் தொடர்ந்து இருவரும் ஈரோடு வளையக்கார வீதியில் தனி குடித்தனம் சென்றுள்ளனர். அதன் பிறகு திரைப்படம் ஒன்றில் நடித்துள்ள ராகுல் மற்றொரு படத்தில் நடிப்பதற்கு ஒப்பந்தமும் போடப்பட்டார். கபாடி வீராங்கனையான தேவிகா ஸ்ரீ திருமணத்திற்கு பிறகு கணவன் கூறியதால் விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்காமல் குடும்பம் நடத்தி வந்துள்ளார். மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கையின் அடையாளமாக தற்போது அவர் கர்ப்பிணியாக இருப்பதாகவும் அதையும் ராகுலின் தாயார் விமர்சனம் செய்வதாக கண்ணீருடன் தெரிவித்தார். இந்நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு கள்ளக்குறிச்சியில் நடன பயிற்சிக்கு சென்ற போது தேவிகா ஸ்ரீயை கவுந்தப்பாடியில் உள்ள பெற்றோர் வீட்டிற்கு அனுப்பி வைத்துவிட்டு சென்றுள்ளார். சம்பவத்தன்று கள்ளக்குறிச்சியில் இருந்து திரும்பிய ராகுல் மனைவியை பார்ப்பதற்காக கவுந்தப்பாடிக்கு பைக்கில் அதிவேகமாக சென்ற போது சாலை வளைவில் வேகத்தை கட்டுப்படுத்த முடியாத நிலையில் சாலை நடுவே இருந்த தடுப்புச் சுவற்றின் மீது பைக் மோதியது. இதில் படுகாயமடைந்த ராகுல் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். ராகுல் இறந்த பிறகு அவரது உடல் பிரேத பரிசோதனைக்காக கோபி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. பிரேத பரிசோதனை முடிந்ததும் அவரது உடல் அடக்கம் செய்வதற்காக ஈரோடு கொண்டு செல்லப்பட்டது. அப்போது கணவனுக்கு இறுதிச் சடங்கு செய்யக்கூட கணவன் வீட்டார் அனுமதிக்கவில்லை. ராகுலின் மனைவி என்பதை கூட ஒப்புக்கொள்ள கணவன் வீட்டார் மறுப்பதாக தேவிகா ஸ்ரீ பரபரப்பான குற்றச்சாட்டை கூறியுள்ளார். சாலை விபத்தில் பலியான பிரபல யூடியூபர் ராகுலின் பெற்றோரால் தவித்து வரும் இளம்பெண் தேவிகா ஸ்ரீ தற்போது நியாயம் கேட்டு வருவது சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
என்னோட நேம் தேவிகா ஸ்ரீ. எனக்கு 21 வயசாகுது. நான் கவுந்தப்பாடியில தான் இருக்கேன். ராகுல் வந்து எனக்கு இன்ஸ்டாகிராம் ஃப்ரெண்டு. இன்ஸ்டாகிராமில் பேசி ஃபேமிலி ஃப்ரெண்டானோம். அதுக்கப்புறம் மேரேஜ்ன்ற ஒரு விஷயம் எடுத்தாங்க. மேரேஜ் ஆச்சு. எனக்கு கவுந்தப்பாடி புதுமாரியம்மன் கோவிலில் தான் மேரேஜ் ஆச்சு. 1.5 வருஷம் ஆகுது கல்யாணம் ஆகி. ஆனால் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அவருக்கு இன்னொரு மேரேஜ் ஆனது அப்படின்றது எனக்கு தெரிய வந்துச்சு. அந்த பொண்ணு பேர் பிரீத்தி, கோயம்புத்தூர்ல இருக்காங்க. 6 மாசம் ஆயிருக்கு. 6 மாசம் வாழ்ந்திருக்காங்க அவங்க கூட. ஒரு ஃபேமிலி பிரச்சனை இல்லை, எனக்கு அவங்க கூட வாழ இஷ்டம் இல்லை அப்படின்னு ஏதோ ஒரு இஷ்யூனால அவங்க வேணான்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறமா என்னை பார்த்து கல்யாணம் பண்ணாங்க. பேசினோம். கல்யாணம் பண்ணி நல்லா இருந்தோம். ஒரு வருஷம் எங்கள் மாமியார் வீட்டில் தான் நான் இருந்தேன். மாமியார் வீட்டில் இருக்கும்போது சந்தோஷமா தான் இருந்தோம். நான் அவங்க திடீர்னு என்னை போக சொல்லவும் நாங்கள் தனியாக போயிட்டோங்க. வளையக்கார வீதிக்கு, ஈரோட்டில் இருக்க வளையக்கார வீதிக்கு நாங்கள் குடி போயிட்டோம். குடி போய் அங்கேயுமே வந்து அவரு குடிக்க ஆரம்பிச்சாரு. காரணம் கேட்டிங்கன்னா, அவரு அப்ப இருந்து எனக்கு என்னை கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி இருந்தே குடிச்சாரு. எங்க மாமியார் வந்து சலுப்புக்கு வாங்கி சலுப்பா இருக்குன்னு சொல்லி கேட்டாங்கன்னா வாங்கிக்கிறேன்னு சொன்னாருன்னா அவங்க அலோவ் பண்ணிடுவாங்க. அதனால சரின்னு சரி கொஞ்சம் கொஞ்சமா ஆரம்பிச்ச ஒரு விஷயம் இவ்வளோ பெருசா முடிஞ்சிச்சு. இப்போ எனக்கு குடினால கூட பிரச்சனை கிடையாது. ஆனா அந்த மனுஷன் என்னைய பார்க்க வரேன்னு சொல்லி வந்து இறந்துட்டாரேன்றது ஒரு வருத்தம் எனக்கு. கடைசியா அவரை நான் கோவிலுக்கு கூட்டிட்டு போயிட்டு, கோவிலுக்கு நாங்க போயிட்டு வந்துதான் அவரை நான் இழந்தேன். கோயிலுக்கு கூட்டிட்டு போயிட்டு நல்லா இருக்கணும்னு சொல்லி எனக்கு கயிறு கட்டி விட்டாரு. அதுக்கப்புறம் அந்த மனுஷனை அப்படியே நான் இழந்துட்டேன். இப்போ நான் போய் நிக்கிறேன், என்னை ஏத்துக்குங்கன்னு நிக்கிறேன். ஆனா என்னை ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க. என்னை பார்த்து கூட பேச மாட்டேங்கிறாங்க. என் பக்கம் கூட வர மாட்டேங்கிறாங்க. நான் போய் சொல்றேன், எனக்கு அவரு வேணும், சரி அவர் என்னை இழந்துட்டேன், எனக்கு சீர் சடங்காவது பண்ணுங்க, நான் தானே என்னை தானே கல்யாணம் பண்ணிருக்கீங்க, உங்க மருமக தானேன்னு சொல்லி கேட்டா கூட நீ யாரு, நான் ஏன் பண்ணணும் அப்படின்னு தான் நிக்கிறாங்களே தவிர என்னை முழுசா ஒதுக்கிட்டாங்க. ராகுலோட ஒய்ஃப்ன்னு இப்போ வரைக்கும் யாருக்குமே தெரியாது என்னைய. இப்படியே மறைச்சிட்டாங்க என்னை. இப்போ நான் கன்ஃபார்ம் ஆக போற டைம்ல கூட நான் யாரோட பிள்ளைன்னு நினைச்சு வளர்த்துவேன்னு எனக்கு தெரியல. நான் இப்படிதான் மரமாட்டம் நின்னுட்டு கிடக்குறேன். எனக்கு ஒரு பதிலும் கிடைக்க மாட்டேங்குது. நான் என்ன பேசட்டும்னு தெரியல, யார்கிட்ட போய் நிக்கட்டும்னு தெரியல. எனக்கு ஏதாவதுன்னா கடைசியா யாரு வந்து பாப்பா? அவளோட டிராஃபி எல்லாமே கேக்குறாங்க, ப்ரூஃப்ல இருந்து எல்லாம் கேக்குறாங்க. அப்ப நான் எங்க போவேன்? எனக்கு ஒரு பதில் இல்லை. என் வீட்டுல ஆம்பளை இல்லை, எங்க அப்பாவும் இல்லை. அப்ப நான் அவங்க கூட நான் இருக்கேன்னு சொல்றேன், என்னை ஏத்துக்குங்கன்றேன், கேட்க மாட்டேங்கிறாங்க. வீடு காலி பண்ணிட்டு போவேல ஒரு பொருள் கூட கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க எங்க மாமியார். நான் எதுவுமே கொடுக்க மாட்டேன் அப்படின்ட்டாங்க. எல்லாமே ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா பார்த்து பார்த்து வாங்கி நல்லா தான் இருக்கிறோம், நல்லா தான் இருந்தோம். இப்போ திடீர்னு இப்படி ஆனது என்னால ஏத்துக்க கூட முடியல, கனவு மாதிரி இருக்கு. ஆனா இப்ப நான் என்னை அவங்க ஏத்துக்குங்கிறாங்க, அவங்க என்னை ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க. வந்து எனக்கு ஏதாவது பண்ணுங்க, சீர் சடங்கு பண்ணுங்க, அவங்க கூட புள்ளையா நான் இருந்துக்கிறேன், அவன் இருந்த இடத்துல நான் உங்களுக்கு புள்ளையா இருக்கேன், உங்களுக்கும் யார் இருக்கா, நான் இருக்கேன்ற அவங்க என்னை ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க. என்னன்னா நான் பண்ணுவேன்? எனக்கு ஏதோ ஒரு முடிவு கொடுங்க.